Hi, good morning recipe channel. நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து பொள்ளாச்சி ஸ்பெஷலான புளி வடை தான் செய்ய போகிறோம். இந்த புளி வடைங்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வடை பார்த்துருப்போம், அதில் இந்த புளி வடை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளி சேர்த்து செய்யும்போது நான் கூட எப்படியோ இருக்குமோன்னு நினச்சேன், ஆனால் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், பூரி மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இதில் வந்து காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, சூப்பராக இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய புளிவடை பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிருக்கு. வாங்க இது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன், சாப்பாட்டு புழுங்கல் அரிசி. கால் கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கமாக நம்ம ஊற வைக்கணும். இதுலேயே பத்து வரமிளகாய் போட்டுக்கிறேன். இது குண்டு வரமிளகானால நான் ஒரு பத்து போட்டுக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இது பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் இதை அரைச்சிக்கலாம். இது ரெண்டு பார்ட்டாக நான் அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் நான் எதுவுமே கலக்காத வெறுமனே பருப்பு அரிசியும் நான் அரைச்சிக்கிறேன். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்தவே கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது ஒரு எண்பது பர்சன்ட் அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. அடுத்தது வந்து இதில் வந்து இன்னொரு பார்ட் அரைக்கிறதுக்கு முன்னாடி இருபது சின்ன வெங்காயம், கொஞ்சம் கறிப்பில், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு இது ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ வந்து மீதி பார்ட்டான அரிசி பருப்புலாம் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான சால்ட்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து கால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கணும். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதை ந நம்ம தண்ணி சேர்க்காத அரைச்சிட்டு வந்துடலாம். நான் மிக்சியில் அரைக்கனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுட்டேன். நீங்கள் வந்து தண்ணியெலாம் சேர்த்திடாதீங்க. பாருங்கள், இதில் எல்லாமே நான் ஒன்றா கலந்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைக்கும்போது எதுவுமே சேர்த்தலை, அதனால் எல்லாம் நல்லா கலந்துக்கணும். இது பருப்புனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து வச்சுட்டேன் நான். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்குது. நீங்கள் ஆனால் கொஞ்சம் தண்ணி கலக்காத, தண்ணி சேர்த்தாத நீங்கள் செய்யுங்க. கிரைண்டரில் கூட ஆட்டிக்கோங்க, அப்போ தான் இது தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டனால, மிக்சியில் அரைக்கிறதுனால தண்ணி சேர்த்திட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நான் செஞ்சுட்டேன். நீங்கள் தண்ணி சேர்த்தாத இலையில தட்டி தட்டி போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இலை இல்லாட்டினா கூட பிளாஸ்டிக் காயத்தில் கூட நம்ம எண்ணெய் தடவி தட்டி போடலாம். பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் காயத்தில் எண்ணெய் தடவி அதில் கூட செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அதுவும் செஞ்சு காமிக்கிறேன். ஒவ்வொன்றா அப்படி பிளாஸ்டிக் காயத்தில் வச்சு நம்ம தட்டி தட்டி போட்டுக்கலாம். புளி சேர்த்து செய்கிறனால நான் இந்த வடை எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இதில் வந்து பருப்புலாம் சேர்த்துருக்கனால இதில் ப்ரோட்டீன் வந்து நிறையவே இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. டக்கு டக்குன்னு நான் செஞ்சுட்டேன். பாருங்கள், நல்லா பூரி மாதிரி உப்பி வருது பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இதுலேயே புளி, உப்பு, காரம் எல்லாமே இருக்கனால இதுக்கு அப்படியே வெறுமனே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் சூடாக சாப்பிடும்போது இன்னும் ரெண்டு சேர்த்து வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு பக்கம் வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கருகு விடாமல் ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு நம்ம செய்யணும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையே இல்லை. பாருங்க, நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். சுட சுட சாப்பிடும்போது இந்த மழை காலத்துக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டீயோடு வச்சு சாப்பிடுங்க, சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. நான் எடுத்துட்றேன். எடுத்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம்.
பாருங்கள், நான் அந்த மாதிரி செஞ்சுட்டேன். மீதி இருக்கிற மாவை வந்து நாம் வெவ்வேறு டிசைனில் கூட செஞ்சு செய்யலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி போட்டுக்கிறேன். நம்ம பிடிச்ச டிசைனில் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இதுவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி டக்கு டக்குன்னு செய்கிறேன்னு. இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். சுட சுட சாப்பிடும்போது இந்த குளிருக்கு இதமாகவும் இருக்கும். வெந்துருச்சின்னு அது எல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த பொள்ளாச்சி ஸ்பெஷலான புளி வடை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். ஆனால் மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்தா செய்யுங்க. பொள்ளாச்சி ஸ்பெஷல் புளி வடை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டான இந்த புளி வடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.